ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட SwethasTalks. இன்றைக்கி வந்து நம்ம சைக்காலஜிக்கல் விஷயங்கள் சில இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எதுக்காக சில நேரம் காரணமே இல்லாமல் சிரிச்சிடுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நமக்கே தெரியாமல் சில சமயம் வந்து சிரிச்சிருக்கோம். இது நம்ம மூளையிலிருந்து வெளியேற ஒரு டொபமைன் அப்புறம் வந்து செரோட்டினின் அப்படின்ற கெமிக்கல்ஸ்னால. அதே சமயம் சில சிரிப்புகள் உண்மையானதல்ல, ஒரு ஃபேக்கான ஒரு சிரிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம மனசு அதை சப்கான்ஷியஸாக டிடெக்ட் பண்ணிடும். கோபத்தில் வந்து மறைந்த பக்கம், அதாவது கோபம் வர்றதுக்கு காரணம் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகரிப்பது. சைக்காலஜியில் சொல்வாங்க, அடிக்கடி கோபம் காட்டுறவங்க உள்ளுக்குள்ளே இன்செக்யூராகவோ அல்லது கடந்த காலத்தில் வந்த துன்பத்தோடு இருக்கிறவங்களோ ஆவாங்க. அதனால் கோபம் ஒரு மாஸ்க் மாதிரி சம்டைம்ஸ் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் தனியாக இருந்தால்தான் அதிகம் அழுவோம் அப்படின்னா, எல்லாரிடமும் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க கூட தனியாக இருந்தால் அழுவாங்க. அது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். நம்ம சொசைட்டிக்கு முன்னே ஸ்ட்ராங்காக காட்டணும்னு தோணும். ஆனால் மனசுக்குள்ளே இருக்கும் துயரத்தை வெளிப்படுத்துகிற சேஃபஸ்ட் பிளேஸ் என்னென்னா லோன்லினஸ் தான். காதலில் தெரியாமல் வெளிப்படும் சிக்னல்கள் அப்படின்னா, நம்ம க்ரஷ் கிட்ட பேசும்போது நம்ம body language தெரியாமல் மாறிடும். கண்கள் அதிகம் பிளிங்க் ஆகும், வாய்ஸ் பிச் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே அன்கான்ஷியஸாக வரும் சிக்னல்ஸ். அதனால தான் சைக்காலஜி எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, கெஸ்டர்ஸில் தான் உண்மையான உணர்ச்சிகள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏன் மற்றவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியுமா? மற்றவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறது உண்மையிலேயே நம்ம பிரெயினோட செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மெக்கானிசம். நம்ம சேஃபாக இருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் செக் பண்ணுற ஷார்ட்கட் தான் ஜட்ஜ்மெண்ட். அதனால் ஜட்ஜ்மெண்ட் என்ற ஒரு ஹிடன் சர்வைவல் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனித உணர்வுகள் எல்லாமே வெளியில் காட்டுறதல்ல, உள்ளுக்குள்ளே மறைந்திருப்பது தான் அதிக பவர்ஃபுல். சிரிப்பு, கண்ணீர், கோபம், அன்பு இவை எல்லாமே வந்து நம்ம உணர்வுகளோட முகமூடி அப்படின்னு சொல்லலாம். நம்ம மனசை நாமே புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை நமக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இதுதான் இன்னைக்கு நம்ம வந்து HumanEmotions அப்புறம் வந்து ஹிடன் பிஹேவியர்ஸ் பற்றி ஒரு சின்னதாக நம்ம வந்து பார்த்த விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்படிப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்களோட SwethasTalks. Thank you.